Nextgen நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேர்களே, நம்ம இப்போ பார்க்க போகிற தலைப்பு என்னென்னா, 2025ஆம் ஆண்டு கார்த்திகை மாதத்தில் உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்க போகிறது, இந்த கார்த்திகை மாதத்தில் கோச்சார கிரகங்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள், அதற்கு பிறகு உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது கார்த்திகை மாதம் அப்படின்னோடனே சூரிய பகவான் விருச்சக ராசிக்குள் நுழையும் மாதமே கார்த்திகை மாதம். அதாவது சூரியன் நீச்ச நிலையிலிருந்து உச்ச நிலையை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம்தான் இந்த கார்த்திகை மாதம். அப்போ இந்த கார்த்திகை மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆரம்பத்திலே சூரிய பகவான் மற்றும் செவ்வாய் பகவான், புதன் பகவான் மூன்று கிரகங்களும் இணைந்து தன்னுடைய செயல்பாடுகளை செயல்படுத்த போகிறாங்க. அப்போ இந்த மாதத்தில் இன்னொரு மிகப்பெரிய முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு அதாவது மூன்று கிரகங்கள் இங்கே இருக்காங்கன்னு தெரிஞ்சிட்டோம். செவ்வாய் ஆட்சி அடைகிறார், சூரியனோ உச்ச நிலையை நோக்கி பயணிக்க தயாராகிட்டார். அதே போல் இந்த மாதத்தில் குரு பகவான் உச்சமடைகிறார். நம்மளுடைய கடகராசியில் அதிசாரமாக அமர்ந்த குரு பகவான் உச்ச நிலையில் இருக்காருன்னு பார்க்குறோம். சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஆட்சியாக இருக்கார். சுக்கிரன் துலாமில் ஆட்சி. இந்த ராகு கேது என்று சொல்லக்கூடிய நிழல் கிரகங்கள், ராகு பகவான் கும்பராசியிலும் கேது பகவான் சிம்மராசியிலும் அமர்ந்திருக்கார். நம்முடைய சனி பகவான் வக்ர நிலையில் நம்மளுடைய மீன ராசியில் அமர்ந்திருக்கார். ஆனால் சனி வக்ர நிலையில் இருந்தாலும் அவரை பார்க்கறது யாருன்னா குரு பகவான் பார்க்கார். தன்னுடைய ஒன்பதாம் பார்வை மூலமாக கடகத்தில் அமர்ந்த குரு சனியை பார்க்கார். அப்போ வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த கார்த்திகை மாதத்திலிருந்து சனி பகவானுடைய வக்ரம் கண்ட்ரோல் ஆகுது. நம்ம குரு அதிசாரமாக இருந்து வக்கர நிலையை என்ன பண்ணுறாரு, கண்ட்ரோல் பண்ணுறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ இந்த கிரகங்கள்லாம் இப்படி இருக்கிறனால என்ன விஷயங்கள் நன்மை ஏற்படும்? பொதுவாகவே உலகியல் ரீதியாகவும் சரி, நம்மளுடைய அடிப்படை செயல்பாடுகளில் நிறைய மாற்றங்கள் ஏறும், நல்ல மாற்றங்கள் ஏற்படும். யார் யாரெல்லாம் இந்த விஷயத்தை செய்ய முடியல, நமக்கு அவ்வளோ திறமைகள் இருக்குது, அவ்வளோ செயல்பாடுகள் இருக்குது, தடையாகவே இருக்குது, நம்மளுடைய தனித்திறமையை கொண்டு வரணும், நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னு எதிர்பார்க்குற அத்தனை விதமான நபர்களுக்கும் அத்தனை விதமான நல்ல நாடுகளுக்கும் நன்மைகளை அதிகமாக கொடுக்கக்கூடிய விஷயங்கள் ஏற்படும். மேலும் வந்து பார்த்திங்கன்னா, நான் தான் பெரிய ஆள், நான் தான் பெரிய விஷயம் அப்படின்னு நினைக்கிற மற்ற நாடுகளுக்கு, என்னை மீறி எதுவுமே செய்ய முடியாதுன்னு நினைக்கிற மற்ற நாடுகளுக்கு ஒரு சரியான பாடத்தை புகட்டக்கூடிய அளவுக்கு சின்ன சின்ன நாடுகள் கூட மற்ற நாடுகளுடன் இணைந்து ஒரு ஒரு என்ன சொல்லணும்னா ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறேன்னா, பிரம்மாண்டத்தை உருவாக்கக்கூடிய அளவுக்கு நாங்கள்லாம் ஒன்றிணைந்தால் ஒன்றால் ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிற வார்த்தையை உபயோகப்படுத்துகிற அளவுக்கு தன்னுடைய திறமையை வெளிக்கொண்டு வந்து வெற்றி பெறப்போகக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக எடுத்துக்கொள்ளலாம். இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, அந்த கார்த்திகை மாதம் அப்படின்னோடனே எல்லா நாடுகள்லையுமே, எல்லா மாநிலத்திலையுமே, எல்லா ஊர்கள்லையுமே ஒலிக்கக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை எங்கேயா கேட்காம இருக்க முடியுமானா இருக்கவே முடியாது. சுவாமியே சரணமையப்பா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற வார்த்தை ஒலித்து கொண்டே இருக்கும். இந்த வார்த்தை நம்மளுடைய அத்தனை விதமான உணர்வுகளிலும் நம்மளுடைய உணர்வுகள் எல்லாமே ஒரு வைப்ரேஷன் கொடுக்கும். நல்ல ஒரு வைப்ரேஷன். அப்படியே முடியாதுன்னு நினைக்கிறவங்க கூட சாதாரணமாக நம்ம வாழ்க்கை அவ்வளோதான் அப்படின்னு நினச்சிக்கிருப்பாங்க மனசில். இங்கிட்டேருந்து ஒருத்தர் சொல்லுவார், அவர் நம்மளுடைய சுவாமியே சரணமையப்பா சுவாமியே சரணமையப்பா மாதிரி அந்த வைப்ரேஷன் அவங்களுக்கும் கிடைக்கும். அப்போ இந்த ரெண்டு மந்திரங்கள் போதும் இந்த கார்த்திகை மாதத்தை இயக்கக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரங்கள். சபரிமலை ஐயனும் நம்மளுடைய ஆறுபடை முருகனும் இரண்டு பேரும் இந்த மாதத்தில் மிகப்பெரிய அற்புதங்களை நம்முடைய அனைத்து விதமான ராசி நேயர்களுக்கும் கொடுத்து மகிழ்ச்சிகளை அதிகமாக கொடுக்க போகிறாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள். வாங்க பார்க்கலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் என்பது பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேகம் விறுவிறுப்புன்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா விருச்சிக ராசியில் விருச்சிக ராசி அதிபதியும் மேலும் ராசிக்கு சூரியனும் அமர்ந்திருக்கிறார். அப்போ லாபஸ்தான அதிபதி 10ஆம் இடத்து அதிபதியான சூரியனும் லாபஸ்தான அதிபதியான புதனும் சேர்ந்து அமர்ந்திருப்பதனால் உங்களுடைய வேகம் விவேகம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா மதிப்பு வந்து நீங்கள் தேடி போக வேண்டாம், உங்களை தேடி மதிப்பு மரியாதை வரும். ஏன்னா விருச்சிக ராசிக்காரங்களாலே எந்த விஷயத்திலும் நம்ம நம்ம வேலையை பார்ப்போம், நம்மளால் முடிஞ்ச உதவியை செய்வோம், யாருக்கும் நம்ம தொல்லையாக இருக்க வேண்டாம், நமக்கு தான் பல பேர் தொல்லையாக இருக்காங்க, ஆனால் அதையும் நம்ம அனுசரித்து செல்வோம் அப்படின்னு அரவணைத்து நீங்கள் கொண்டு போவீங்க. அதே போல் எங்கே என்ன தப்பு நடந்தாலும் நீங்கள் கொஞ்சம் சிந்திக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா கரெக்டாக கண்டுபிடிச்சிருவீங்க. சிந்திக்காத வரை தான் விருச்சிக ராசிக்காரங்க ஏமாற்றத்தை அதிகமாக சந்திப்பீங்க. நீங்கள் கொஞ்சம் எந்த தவறு நடக்கு, நம்ம கூட இருக்கவங்களுடைய சுயநலங்கள் என்னன்னு நீங்கள் யோசிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்கள் கூட 10 பேர் இருக்காங்கன்னா அதில் 3 பேரா 2 பேர் கூட உங்கள் கூட இருப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மியாயிடும். ஏன்னா பல நபர்கள் எப்படி அட்டைப்பூச்சி வந்து அப்படியே பிடிச்சி ரத்தத்தை உறிஞ்சிருதோ அதே மாதிரி உங்களுடைய நல்ல விஷயங்கள், உங்களுடைய பொருளாதாரம், உங்களுடைய இயக்கம், உங்களுடைய ரகசியங்கள் எல்லாத்தையுமே கூடவே இருந்து அட்டைப்பூச்சி மாதிரி உறிஞ்சிடுறாங்க.
அந்த இடத்துல தான் சந்திரன் பலம் இழக்கிறார். அதனால் உங்கள் மனசை எந்த அளவுக்கு லாக் பண்ணணுமோ லாக் பண்ணி உங்களுடைய அத்தனை விதமான திறமையும் லாக் பண்ணுறாங்க. அதை நீங்கள் கொஞ்சம் நிதானமாக யோசிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் பக்கத்தில் ஒரு அட்டைப்பூச்சி நிற்க முடியாது, அடித்து தூள்களை போய்கிட்டே இருக்கலாம். ஏன்னா நீங்கள் வேகத்தின் காரகமான செவ்வாயோட அதிபதி நீங்கள், விருச்சிகராசி செவ்வாயோடைய அதிபதி. அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இந்த மாதத்தில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட போகுது. கடன் பிரச்சனையிலிருந்து மீள்வதற்கான வாய்ப்பு. கடன் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, ஓரளவுக்காக அடைய வேண்டாமா, கொஞ்சமாக ஒரு நிம்மதி வேண்டாமா, வாங்கின காசை ஒரு கடன்காரங்களுக்கு கொடுத்துட்டு சாப்பிட்றதுக்கு வழி இல்லாமல் உட்காந்துருக்க வேண்டிய நிலைமைலாம் இருக்கே, இது மாறுமானா இந்த மாதம் அதுக்கான ஒரு மாற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலைகள் உண்டு. உங்களுடைய கிரகமைப்பு ரீதியாக இந்த மாதத்தில் புதிய புதிய விஷயங்களில் தலையிடும் பொழுது கொஞ்சம் நிதானம் தேவை. யாராச்சும் உங்கள்கிட்ட வந்துட்டு இதை செஞ்சால் லாபம் வந்துடும், அதை செஞ்சால் லாபம் வந்துடும், நீங்கள் இதை முயற்சி எடுங்களேன் உங்களுக்கு வெற்றி கிடைக்குமேன்னு சொல்லி ஊக்கப்படுத்துகிற மாதிரி உங்கள் உசுப்பேத்துனாங்கன்னா நீ யார் நான் நானாக இருக்கேன் அப்படின்ட்டு ஒதுங்கிருங்க. தேவையில்லாமல் டிப்ரெஷன் ஆக வேண்டாம். நண்பர்களிடம் கொஞ்சம் இந்த மாதத்தில் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம். நீங்கள் கரெக்டாக செயல்பட்டால் இந்த மாதம் உங்களுக்கான ஒரு அற்புதமான மாதமாக இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை.